விசுவாசத்துல சிறந்தவர்கள் ஆண்களே என்று சொல்லி ரொம்ப கை ரோசமா நல்ல கரங்களை தட்டுனீங்க. எனக்கே இப்போ ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை விசுவாசத்துல சிறந்தவர்கள் ஆனாலும் சகோதரிக்கு மீண்டுமா ஒரு கைத்தட்டலை கொடுப்போம்.
ஏசப்பாவே ஒரு ஆண் தானே.
அடுத்தது விசுவாசத்தில் சிறந்தவர்கள் பெண்களே என்று சொல்லி எனக்கு இடதுபுறமா இருக்கிற அருமையான சகோதரி ஜாய் அவர்களை நாம் கரங்களை தட்டி நாம்
பரதேசியா இந்த ஊருக்கு வந்தாங்க. இத்தனை சொந்த பந்தங்களை கொடுத்து உங்க மத்தியில என்ன வெண்மையா நிக்க வச்சிருக்கிற அந்த தேவனுக்கு முதலாவது நான் நன்றிகளை செலுத்துகிறேன். இந்த வாய்ப்பை தந்த நடுவருக்கும் என்ன நான் பேசுறதை ரசித்து கொண்டிருக்கிற சுகிதா
வந்துட்டாங்க, சுகிதாண்டி மட்டும் தான் ரசிக்கிறாங்களா?
இந்த வாய்ப்புக்காக நன்றி. முதலாவது தலைப்பு, விசுவாச சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா? நான் என் கண்ணுக்கு இவங்க மூணு பேரும் பெண்களா தான் தெரியுறாங்க, உங்க கண்ணுக்கு பெண்களா தான் தெரியுறாங்க. சிறந்தது தானே. ஆண்களின் பெருங்க விசுவாசத்தை பத்தி வந்த பேச வந்த பெண்களின் விசுவாசம் சிறந்ததாங்க. பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொன்னார். கிதியோன் கிட்ட போனார் அவரு. நம்ம பாஷையில சொன்னா ஏசப்பா கலாய்க்காதீங்க, நான் செம்ம கான்ல இருக்கிறேன், நான்லாம் போக மாட்டேன்னு சொன்னவரு கிதியோன். இன்னொருத்தர சூப்பரா பார்க்கலாம். மோசே, நான் வாக்குல வல்லவன் இல்ல, நான் திக்கு வாய் மந்தனாவன், பின்வாங்கி போறவர்கள் ஆண்கள். ஊழியத்துல கூப்பிட்டா முன்னாடி நிக்கப்பா. பிரதர்ஸ் are always பாதர்ஸ்ங்க. பாத்தீங்களா, சின்ன ஆணியில தூக்குனா பாருங்க, தட்டி சும்மா தூக்குனா. ஏங்க, தெபோராள் முதல் தீர்க்கதரிசி. அவங்க தெபோராள் தான் முதல் பெண் தீர்க்கதரிசி. பைபிள்ல நம்ம பாக்குறோம். கூடாரத்திலே வாசமாகி இருக்கிற ஸ்திரீக்குள்ளே அவள் ஆசீர்வதிக்கப்பட்டவள். யாரு? யாக இல்லைங்க. ஆண்டவரே உள்ள வாரம் யார? சிசிரியாவை, எதிர்நாட்டு அரசனை கூப்பிடுறாரு. தண்ணி குடுமா, வை வாட்டர், have milk. பாலை எடுத்து கொடுக்குறாங்க. ஜம்ம காலத்துல மூடணும், ஆணியை வச்சு அடிச்சோம், பட்டுன்னு தட்டி தூக்கிட்டாரு. யாருக்கு இல்லைங்க இந்த விசுவாசம்?
ஆண்களே ஜாக்கிரதை, ஆண்களே ஜாக்கிரதை.
அபிமெலேக்கை எந்திர கல்ல போட்டு தூக்குனா ஒரு ஸ்திரீ, சமாரியா ஸ்திரீ சொன்னது சுவிசேஷம் பாருங்க. ராகேல் என்று வேசி, அத்தனை பெண் ஆண்கள் மத்தியில ஒரு வேசி உள்ள நுழைய முடியுதா? அவளுக்குள்ள இருந்தது ஒழுக்கம், அது கீழ்ப்படிதலுங்க. ஒரு வேசி விசுவாசப்பட்டியில நுழைய முடியுமா? நுழைஞ்சா பாருங்க நம்ம ராகா பெண் வேசி. நான் சொல்றேன், யாகேலுக்குள்ள இருந்தது ஞானம், சமாரியா ஸ்திரீக்குள்ள இருந்தது சுவிசேஷம், அந்த அபிமெலேக்கை சாகடிச்சு அந்த ஸ்திரீக்குள்ள இருந்தது வீரம், ராகா பெண் ஸ்திரீக்குள்ள இருந்தது கீழ்ப்படிதல், உலகம் ஒரு ஒரு ஒழுக்கங்க. யாரு சொன்ன ஆண்கள்ல சிற விசுவாச சிறந்தவர்கள் ஆண்கள் என்று? ஆ, வேண்டி வேண்டி கேட்டியே, வேண்டி வேண்டி கூட சொல்ல முடியும். நோண்டி நோண்டி கேட்டியே மனோவா, ஒழுங்கா வளர்த்தேனே பிள்ளைய ஒழுங்கா. ஆ, சாராள் கிட்ட கொடுப்பேன்னு சொன்ன வாக்குத்தத்தம் ஆகார் கிட்ட போனியே, என்ன அர்த்தம்? அவருக்கு நூறு வயசுல பிள்ளை பிறந்ததுக்கு காரணம் அவர்தான். ஆகார் கிட்ட போகாம இருந்தா சீக்கிரமாவே பிள்ளை பிறந்திருக்கும். யாருக்கு ஆனா ரெண்டு பெண்கள் சூப்பரா வளர்த்தாங்க பாரு. அன்னாள் தன் பிள்ளையின் பாலை மறக்கடிக்க செய்தாள். பிள்ளை ஒல்லியா இருக்கு, வீக்கா இருக்கு, ஆண்டவர் அத்தவரை ஓகேவா? பிள்ளையின் பாலை மறக்கடிக்க செய்தாள் தாய். ஒரு விசுவாசம், ஒரு வைராக்கியம், ஒரு வாஞ்ச. நான் கொடுப்பேன்னு சொன்னேன், நான் கொடுப்பேன்னு கொடுத்தாங்க. மோசேயின் தாய் அந்த பிள்ளைய ஆற்றங்கரையில விட்டுட்டு அவ போயிட்டா. ஆனா அவ அக்காக்காரி மீரியாம் அங்க இருந்தா. அந்த மீரியாமுக்கு நான் வைக்கிற பேர் தான் விசுவாசம். அது நதியாண்ட நின்னு பாக்குது, இது கரை தப்பி சேருமா என்று. ஆனா பார்வோன் ஸ்திரீ அதை தூக்கி எடுக்கிறார். எதிர நிக்கிறவன் எதிராளியா இருந்தா கூட சும்மா அலேக்கா தூக்கி நம்மள வாழ வைப்பாங்க. கடவுள் வாழ வைப்பேன்னு சொல்லிட்டாரா? ஸ்திரீக்கு இருக்கிறது விசுவாசம், அது கிரியை செய்யும். அதனாலதான் அத்தனை ஆண்கள் போட்டு தரும்போது மோசேயை வாழ வச்சாருங்க ஆண்டவர். அதனாலதான் ஜெகோபா அந்த யெகோபேத் என்னும் அந்த ஸ்திரீ மோசேயை கொடுத்தா. அன்னாள் என்று அந்த ஸ்திரீ சாமுவேலை கொடுத்தா. பாருங்க, நம்ம வாழ்க்கையில முதலாவது நம்ம வாய்க்குள்ள ஜெபத்தை போடுறது நம்ம அம்மா தான். அன்புள்ள ஏசப்பா அப்படின்னு. அடுத்தது நம்ம வாயில வசனத்தை போட்டது நம்ம சண்டே கிளாஸ் அக்காவும் நம்ம விபிஎஸ் டீச்சரா தானே இருப்போம். அவங்களை இந்நாள் வரைக்கும் மறக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில பெண்கள் இல்லாம இருக்க முடியுமா? ஏன்னா நாங்கெல்லாம் நல்ல நேரத்துல விதைக்கப்பட்ட விதைங்க. சும்மா செழிப்போம், தழைப்போம், எங்க கர்ப்பத்தின் கனியை கொடுப்போம். நாங்க பெண்கள் விசுவாசம் சிறந்ததுங்க. கதிரொலி மாணிக்கம் ஈசையில பெண் பிஷப் தங்களோட வழிகள் எல்லாம் கடந்து வந்த பாதைகளை நீங்க பார்க்கலாம். கிரேஸ் மேரி அம்மா நரிக்குறவர்கள் எடுக்கப்பட்ட முதல் ஊழியக்காரங்க. எஸ்தர் பாரதி திருநங்கை என்று இருந்து கூட சிஎஸ்ஐ சபையில அவங்க முதல் ஊழியக்காரங்களா இருந்தாங்க. ஏங்க, மூணு வயசு மூணு மாசம் குழந்தை செத்து போயிடும் எங்க அம்மா கிட்ட சொல்லும் போது, அந்த டாக்டர்ஸ் கழுவி விழிச்சும் போது என் தாய் அழுத கண்ணீர், அவளோட விசுவாசம் இன்னைக்கு என்ன உயிரோட வச்சிருக்கியா? எத்தனை சோதனை, எத்தனை கண்ணீர், எத்தனை போராட்டம், ஊழியத்தின் களத்துல எத்தனை கல்லடி, எத்தனை அவமானம், ஆனாலும் நிக்க வச்சு அழகு பார்த்தாரு. அதுதாங்க பெண்ணின் விசுவாசம். பெண்களுக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி பெண்கள் விசுவாசமே சிறந்தது சொல்லி.
யாராவது வீட்டுக்குள்ள போனீங்கன்னா ஆணி வரும், போட்டு தள்ளுவாங்க. மிக விசுவாசத்தில் சிறந்தவர்கள் பெண்களே என்று சகோதரி மிக அருமையாக வேத வசனத்திலிருந்தும் தெளிவா நமக்கு எடுத்து சொன்னாங்க. இதற்கு மாறாக அருமையான சகோதரி நம் நடுவே இருக்கிற சகோதரி ஹேமா அவர்களே விசுவாசத்தில் சிறந்தவர்கள் ஆண்களே என்று சொல்லி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இந்த நாளிலும் அடியேனை இந்த இடத்துல நிறுத்தினதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வாய்ப்பினை தந்த நடுவர் அவர்களுக்கும் தேவனுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். அருமையான சகோதரி நல்லா பேசினாங்க. விசுவாசத்தில் சிறந்தவர்கள் பெண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டு தான். அவர் தண்ணி தாங்க கேட்டு வந்தார், பாலெல்லாம் கேட்கலங்க. அவர் தண்ணி தான் கேட்டுட்டு கொஞ்சோண்டு அடைக்கலம் குடுமா அப்படின்னு சொல்லிட்டு உயிர் தப்பி வந்தவனுக்கு பாலை கொடுத்து பாலை ஊத்திட்டான். தண்ணி இவங்க கொடுத்தது பால். அவர் பாலை கேட்டாரு. அவர் பால் குடிக்கும் போதே அவருக்கு தெரிஞ்சிருக்கணும், பாவம் அவருக்கு தெரியல இவ பால் ஊத்த போறான்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்ணிட்டான்?
அவர் கதையை அன்னைக்கே முடிச்சுட்டாங்க. கண்டிப்பா முடிச்சிருவாங்க. பெண்கள்னா முடிச்சிடுறது. அவங்க வேலையெல்லாம் அடுத்ததெல்லாம் நம்ம செய்ய முடியாது. சரி, நம்ம நம்ம கதைக்கு வருவோம்.
தம்பிக்கு ஒரு பாயாசத்தை போடு.
விசுவாசத்தில் சிறந்தவர்கள் ஆண்களே அப்படின்றத தான் நான் பேச வந்திருக்கேன். நோவா நோவா தன் காலத்துல வாழ்ந்தவர்கள உத்தமனும் நீதிமானுமாய் ஆண்டவர் கண்டார் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல சொல்லியிருக்கு. அந்த நோவாவோட குடும்பத்துல மொத்தம் எத்தனை பேரு? நோவாவோட சேர்த்து எட்டு பேரு. அப்போ அந்த எட்டு பேர் உலகத்துல எல்லா பாவத்துல நிறைஞ்சு இருக்கும் பொழுது அந்த எட்டு பேரு, நோவாவை தவிர ஏழு பேரை அவருடைய விசுவாசத்தினாலதான் அவங்கள ரட்சிப்புக்குள்ள நடத்த முடிஞ்சது. இன்னைக்கு யாரு ஒருத்தவங்களை கூட நம்மளுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களை கூட ரட்சிப்புக்குள்ள நடத்துறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குது. ஆனா அந்த காலத்துல சூழ்நிலை எல்லாம் எதிரா இருந்தது. பாவம் நிறைந்த உலகத்துல பரிசுத்தமா எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்தது நோவாங்க.
ஆமென்.
அவரு மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய மூணு பிள்ளைங்க இந்த காலத்துல மருமகளுங்களாம் சொன்னா கேட்க மாட்டாங்க. ஆனா நோவாவோட மருமக அவர் சொன்னதை கேட்டதுனாலதான் அந்த சந்ததியில நம்ம வந்திருக்கிறோம். அப்போ விசுவாசத்துல யாருங்க சிறந்தது? ஆண்கள் தாங்க. அவரோட விசுவாசம் தான் அன்னைக்கு அந்த பேழைய கட்டுன்னு சொல்லும் போது மத்த எந்த காரியத்தை குறித்து யோசிக்காம பேழைய கட்டினாரு. தான் குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ள நடத்தி அந்த எட்டு பேருமா மீண்டுமா வந்து என்ன செஞ்சாங்க? ஆண்டவருக்கு பலி செலுத்தி அந்த சந்ததி தான் வந்தது. அப்ப அவருக்குள்ள அந்த விசுவாசம் எங்க போச்சுங்க? அவர் போட்டு தள்ளலைங்க, அவர் வாழ வச்சாரு, எல்லாரையும் வாழ வச்சாரு. ஆடு மாடு மனுஷன் முதல் கொண்டு என்ன பண்ணாரு? வாழ வச்சாரு. அப்போ விசுவாசத்துல சிறந்தவங்க ஆண்கள் தான்.
ஆம்.
அடுத்தது நம்ம வந்து யாக்கோபு ராகேலுக்கு வருவோம். யாக்கோபுக்கு வந்து அருமையா காதலிச்சு.